ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு 11/5/2025 narasimhajayanthi. இப்போ உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த கடன் அடைச்சாலும் திரும்ப திரும்ப இந்த கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்கிறோம். அதே மாதிரி நிறைய எதிரிகளால் பிரச்சனை, நம்ம லைஃப்பில் வந்து முன்னுக்கு வர முடியல, எதை தொட்டாலும் தடங்கலாகுது அப்படின்னா நிறைய நம்ம கர்ம வினைகளை வந்து இருக்குது. நம்ம லைஃப்பில் நிறைய கர்ம வினைகளை சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். மனுஷனாக நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறதே வந்து நம்ம கர்ம வினைகளை வந்து கழிக்கிறது தான். அப்போது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்த narasimhajayanthi வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நாள். நாளைக்கு வந்து narasimhajayanthi. நம்ம பண்ண வேண்டிய பூஜைகள், அதுக்கு முன்னாடி நரசிம்ம ஜெயந்தியோட ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோருக்குமே வந்து நரசிம்மமூர்த்தியுடைய கதையை தெரியும். அவர் எப்படி அவதரிச்சாரு அப்படிங்கிற ஸ்டோரி எல்லோருக்குமே தெரியும். ரொம்பவே சக்தி வாய்ந்த கடவுள் நரசிம்மமூர்த்தி. பெருமாளுடைய தசாவதாரங்களில் மிகவும் உக்கிரமானதும் அதிசக்தி வாய்ந்த அவதாரமாகும் நரசிம்மமூர்த்தி. இவருடைய இந்த அவதாரம் பிரகலாதனை காக்கவும் ஹிரண்யகசிபுவினை அழிக்கவும் எடுத்த அவதாரமாகும். ஹிரண்யகசிபு பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்து மனிதர்களாலோ மிருகங்களாலோ கடவுள்களாலோ இரவிலோ பகலிலோ எந்த ஆயுதங்களாலும் பூமியிலோ ஆகாயத்திலோ பாதாளத்திலோ வைத்து என்னை கொல்லக்கூடாது அப்படிங்கிற வரம் பெற்றுக்கொண்டான். இந்த வரம் பெற்ற கர்வத்தினால் தன்னைத்தானே கடவுளாக பாவித்து கொடும் பாதகங்களை செய்ய துவங்கினான். ஆனால் ஹிரண்யனின் புதல்வன் பிரகலாதன் சிறந்த விஷ்ணு பக்தனாக திகழ்ந்தான். தன்னுடைய சத்ருவான விஷ்ணுவை வணங்கக்கூடாது என்று கட்டளை இட்ட பின்னும் பிரகலாதன் விஷ்ணுவின் மீது அதீதமான அன்பும் பக்தியும் வைத்து வந்தான். இதில் மிகவும் கோபமடைந்த ஹிரண்யன் தன் புதல்வன் என்று கூட பாராமல் பிரகலாதனை கடினமான கொடுமைகளை கொடுத்து துன்புறுத்தினான். அப்பொழுதும் பிரகலாதன் தன்னுடைய பக்தியிலிருந்து பின்மாறவில்லை. என் நாராயணன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான், எல்லோரிலும் எல்லா இடத்திலும் இருக்கும் என்று பிரகலாதன் கூறியதும் ஹிரண்யகசிபு மிக ஆத்திரமடைந்து அருகிலிருக்கும் தூணை உடைத்துவிட துணிந்தான். அடுத்த கணம் தூணை பிளர்ந்து உக்ர ரூபத்துடன் நரசிம்ஹமூர்த்தி வெளியே வந்தது. இரவிலோ பகலிலோ ஹிரண்யனை வதம் செய்யக்கூடாது என்ற வரம் பெற்றுள்ளதினால் மாலை நேரம் ஆயுதம் ஒன்றுமில்லாமல் தன் நகங்களால் ஆகாயத்திலும் பூமியிலும் பாதாளத்திலும் அல்லாமல் தன் மடியினில் கிடத்தி வதம் செய்தார். இதனால் நாம் உணர வேண்டியது என்னவென்றால், நரசிம்ஹமூர்த்தியை தூய்மையான பக்தியோடு வணங்கினால் சத்ருநாசம், முன்ஜென்ம கர்ம வினைகளை அகற்றி நமக்கு சகல சௌபாகியங்களும் தந்து அருள் புரிவார். இனி விரதம் எப்படி இருப்பது என்று பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்து சுத்தமான உடை அணிந்து வீட்டில் தீபம் ஏற்றி அருகிலுள்ள நரசிம்மர் கோவிலுக்கு அல்லது விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று வருவது நல்லது. ஒரு சில பக்தர்கள் உபவாசம் இருப்பார்கள். ஒரு சிலர் பால் பழம் போன்ற இலகுவான ஆகாரங்களை உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். நம்மளுடைய உடல்நிலை பொறுத்து விரதத்தை கடைபிடிக்கலாம்.
அன்று நாள் முழுவதும் நரசிம்ஹரின் நாமங்கள் 108 இல்லை என்றால் 1008 போற்றிகள் சொல்வது சிறப்பு. நரசிம்மரின் மூல மந்திரம், அதுபோலவே நரசிம்மர் அஷ்டோத்தரம், நரசிம்ம கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்வது நல்லது. நரசிம்ம பெருமாளுக்கு மாலை வேளையில் பூஜை செய்வது சிறந்தது. நாளை மாலை 4:21 முதல் இரவு 7 மணிக்குள் இந்த பூஜையை செய்யலாம். லக்ஷ்மி நரசிம்மரின் போட்டோ வைத்து பூக்களால் அலங்கரித்து பால், பழம் போன்ற நைவேத்தியம் படைக்கலாம். அதிலும் குறிப்பாக பானகம் தயாரித்து சுவாமிக்கு படைப்பது மிகவும் சிறப்பாகும். பானகம் தயாரிப்பது எப்படி என்றால், சுத்தமான தண்ணியில் வெல்லம், கொஞ்சம் எலும்பிச்சை சாறு, ஏலக்காய், துளசி இவையெல்லாம் கலந்து சாமிக்கு படைக்கலாம். பூஜை நிறைவடைந்த பின்னால் சுவாமிக்கு படைத்த பானகத்தை வீட்டில் இருக்கும் அனைவரும் பிரசாதமாக அருந்தலாம். அடுத்த நாள் காலையில் வீட்டில் விளக்கேற்றி இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். கண்டிப்பாக நாளைக்கு மாலையில் சொன்ன டைமில் வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்ஹ பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே ரிசல்ட் இருக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து பித்தளை பாத்திரங்கள், பிராஸ் லேம்ப்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இல்லைன்னா www.vibislittlworld.in அப்படிங்கிற website விசிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.